குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கிறதுக்கும் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கிறதுக்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான் கேதார கௌரி நோன்பு. கணவன் தன்னுள் சரிபாதிய மனைவிக்கு தரணும், மனைவி தன்னுள் சரிபாதிய கணவனுக்கு தரணும் அப்படின்னு தங்களுக்குள்ள எந்தவித பாகுபாடும் இல்லாமல் சரிசமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் எடுத்தாங்க. அந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரத்தை குறிக்கும் விதமாக தான் கேதார கௌரி நோன்பு கொண்டாடப்படுது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கேதார கௌரி விரதத்தை எளிமையான முறையில் அதே சமயம் அதிசக்தி வாய்ந்த பலனை பெறும் வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் கேதார கௌரி விரதம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்துக்குள்ளே தொடங்கணும். நிறைவு செய்யக்கூடிய நாளாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ள நம்ம முடிக்கணும். ஒரு ஒரு சிலர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை ஆரம்பித்து அன்று மாலையே இந்த விரதத்தை பூர்த்தி செய்யும் வழக்கமும் வச்சுருப்பாங்க. விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நேரமான மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ள நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் லிங்கம் இல்லைன்னா சிலை இல்லைன்னா படம் இதெல்லாம் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அதற்கு முன்னாடி இருபத்தி ஓரு அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்து இருக்கணும். அவங்களுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை விரித்து அதில் முதல்ல வெற்றிலை பாக்கு வைக்கணும். அந்த வெற்றிலையில் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரை வைக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய், வாழைப்பழம், கேதார கௌரி நோன்புக்காக நம்ம சே இப்போ தயார் பண்ண பலகாரங்கள் இதெல்லாம் வைக்கணும். இப்படி பலகாரத்தை வைக்கும் பொழுது ஒவ்வொரு பலகாரத்தையும் இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் வைக்கணும். இந்த பலகாரத்தில் கண்டிப்பாக அதிரசம் இருக்கணும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவருக்கும் மஞ்சள் கயிறை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மஞ்சள் கயிறிலும் இருபத்தி ஒரு முடிச்சுகளை போட்டு தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த வாழை இலையில வச்சுருங்க. இப்போ நமக்கு தெரிந்த எம்பெருமானின் சிவபெருமானின் மந்திரம் இல்லைன்னா பாடல்களை ஒலிக்க விடணும். இதோட ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமோ நமக இந்த மந்திரத்தை முந்நூற்றி எட்டு முறை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் கற்பூர தீபதூபம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் முடிவு முடிச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் தீபம் ஏற்றி வச்சு இந்த நோன்பு கயிறை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கலாம். இப்படி அர்த்தநாரீஸ்வரரை கேதார கௌரி நோன்பு நாளில் வழிபாடு செய்யறதுனால குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் ஏற்படாமல் ஒற்றுமையோட ஒற்றுமையோடு வாழலாம். தீர்க்க சுமங்கலி யோகமும் கிடைக்கும். சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினைத்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான விரதத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் பின்பற்றி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிலைநிறுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரின் அருளிலா அருளிலும் சிவபெருமானின் கருணையாலும் நம் வீட்டில் பணமழை பொழியும்.